வணக்கம். ஸ்ரீ அன்னையை நன்றியுடன் நினைவு கூர்தல். என் பொன்மயமான நினைவலைகள். திரு. ஆஸ்தர் பட்டேல், பகுதி 1. இதற்கு மேல் சொல்ல என்ன இருக்கிறது என்று எண்ணும் அளவிற்கு சித்ராக்கா எங்கள் வாழ்வை பற்றி ஓர் அழகிய ஓவியம் வரைந்து உள்ளார்கள். அவர் வந்த அதே காலத்தில்தான் நானும் வந்தேன். என் குழந்தை பருவமும் சிறுமி பருவமும் ஸ்ரீ அன்னையை சுற்றியே வளர்ந்தது. உண்மையிலேயே அது ஒரு பொற்காலம். பெரும்பாலானோர் அந்த சமயம் வந்ததுடன் சித்ராக்கா இந்த நல்லோவியம் வரைந்தபோது அதில் ஒரு பங்காக இருந்த எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்பதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். இன்னும் நாம் இங்கு இருக்கின்றோம் என்பதால் பல நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். சில நேரங்களில் சிறப்பு தருணங்களை உள்ளீடுகளுடன் கூடிய தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது கடினம் என்பதை நான் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். நிச்சயமாக இவ்வனுபவங்கள் வேகங்கூடியுள்ளதுடன் பன்முகப்பட்டுள்ளவை. ஸ்ரீ அன்னையுடன் வாழ்ந்த காலங்களை ஒருபோதும் இறந்த காலம் என தள்ளிவிட முடியாது. ஸ்ரீ அன்னையை பொறுத்த அளவில் யாரும் கால ஓட்டத்தை கருதுவதில்லை. அவருடன் நமக்கும் நம்முடன் அவருக்கும் உள்ள தொடர்பு ஒரு முதலும் முடிவும் மற்ற தொடர்பு. நிகழ்வுகளாகவும் கால கட்டங்களாகவும் பகுத்து பிரிக்க முடியாதவை அவை. இது உண்மை இல்லை என்றால் ஸ்ரீ அன்னையை பற்றி எங்களால் பேசக்கூட முடியாது. இதன் தொடர்ச்சியாக சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் குழந்தைகளாயிருந்த காலத்தில் எங்களையெல்லாம் பிணைத்த ஓர் அனுபவத்தை முதலில் சொல்ல விழைகிறேன். ஆசிரமத்துக்கு நாங்கள் வந்து சேர்ந்தபோது சுமார் 300 பெரியோர்கள் இருந்தனர். மிகவும் கருத்தூன்றிய பெரும் நேர்மையுடைய புனிதப்படுத்தப்பட்டவர்களாகிய தம்மையே முழுமையாக ஒப்படைத்த சீடர்கள் ஸ்ரீ அரவிந்தரையும் அன்னையையும் சுற்றியிருந்தனர். குழந்தைகள் ஒருவரும் இல்லை. சில மாதங்களில் சிறுவர்கள் சிலர் இருவராய் மூவராய் வந்தோம்.
8 அல்லது 9 வயது சிறுமியின் நிலையில் இருந்து சொல்ல முயல்கிறேன். இப்பொழுது வளர்ந்த பெண்மணி என்ற நோக்கிலிருந்து அல்ல. ஸ்ரீ அன்னை எங்களுக்கு வசிக்க வீடுகள் கொடுத்திருந்த போதிலும் நாங்கள் பெரும்பாலும் ஆசிரம வளாகத்திலேயே இருப்போம். சிறிது நேரம் உறங்க மட்டுமே எங்கள் இல்லங்களுக்கு போவோம். பள்ளி ஏதும் இல்லை, படிக்க தேவையும் இல்லை. ஆனால் எங்கள் வாழ்வுக்கு தேவைப்பட்டதனைத்தையும் நாங்கள் பெற்றோம். ஆசிரம முற்றத்திலேயே வாழ்ந்தோம். ஒரே நாளில் ஸ்ரீ அன்னை எங்களை பலமுறை காணும் பெரும் பேறு. சித்ரா அக்கா சொன்னது போல் ஸ்ரீ அன்னை எங்களை தம் முழு அரவணைப்பில் வைத்திருந்தார். வயது வித்தியாசமின்றி ஆன்மா, உள்ளம், உடல் எல்லாவற்றிற்கும் ஸ்ரீ அன்னையின் பாசமிகு அரவணைப்பு எங்களுக்கு கிடைத்தது. ஸ்ரீ அன்னை எங்களுக்கெல்லாம் பெற்ற தாயாகவும் தெய்வ அன்னையாகவும் இருந்தார். எமை ஈன்ற தாயார் இருந்தபோதிலும் அவர்களை விட எங்கள் மீது அளவிட முடியாத அன்பு கொண்ட மேலும் ஒரு தாயாக இருந்தார். ஸ்ரீ அரவிந்தர் அங்கு இருந்தார் என அறிவோம். குழந்தையாக இருந்தபோதிலும் அவர் ஆசிரமத்தில் இருக்கிறார் என அறிந்திருந்தோம். அதன் வெளிப்பாடாக ஏதோ ஒரு முழுமை சூழ்ந்திருப்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். அதை நாங்கள் நன்கு உணர்ந்தும் இருந்தோம். எங்களுக்கு வீடு போலிருந்த ஆசிரமத்தின் ஆன்மீகச் சூழல் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் ஒவ்வொரு அறையிலும் அவை பெரிதாயினும் சிறிதாயினும் அதன் சுற்று சுவர்களிலும் பரவியிருந்தது. மேலும் அவர்கள் பேரான்மாக்கள் என மட்டுமே உணர்ந்திருந்தோம். அதற்கு மேல் ஏதுமறியாது இருந்தோம். வேறொரு இனம் புரியாத சூழலில் நாங்கள் இருந்தபோதிலும் ஆன்மீக சித்தியை அடைவதற்கான தீவிர ஒருமுனைப்பின் சூழலை நம்ப முடியாத அளவுக்கு அவர்கள் எங்களுக்கு அளித்தனர். அதுவே எங்கள் வாழ்வு, அதுவே எங்கள் கல்வி. வேறெதுவும் தேவைப்படவில்லை. அவர்கள் தம் அன்பை அளித்தார்கள். மேலும் அவர்கள் தம்மை முழுமையாக எம்முள் நிறைத்தனர் என்றே உணர்ந்தோம். ஆசிரமத்தில் நிலவிய அச்சூழலுக்கு நன்றி என்றால் அச்சொல் வெறும் சொல்லாகிவிடும். அதை ஓர் அழுத்தமான உடலில் உள்ளபடியே உணரப்படும் பேராற்றல், நம்புதற்கரிய ஒரு முழுமை, ஒரு பூரணம் என குறிப்பிடலாம்.
நாங்கள் வளர்ந்து கொண்டிருந்த போது ஸ்ரீ அன்னை அடிக்கடி சொல்லும் இரு குறிப்புகளை இங்கு சொல்வது பொருத்தமாயிருக்கும். 9 வயது முதல் 12 வயதுக்குள் மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஸ்ரீ அன்னையிடம் சென்றபோது அன்னை 2 சொற்றொடர்களை மந்திரம் போல் ஏதும் விளக்கமளிக்காது கூறுவது வழக்கம். உன் சைத்திய புருஷனை கண்டு கொள்வாயாக என்பார். ஆமாம், 4-5 சொற்கள் மட்டுமே. இரண்டாவது, உணர்வுடன் இரு. ஆனால் அந்த சிறிய வயதில் எங்களுக்கு என்ன புரிந்திருக்கும்? அவரை பார்த்த பின் படிக்கட்டு வழியாக கீழிறங்குவோம், முற்றத்தை தாண்டுவோம், விளையாடுவோம், அங்குமிங்கும் சுற்றித் திரிவோம். ஆனால் அவ்விரு மந்திரத் தொடர்களும் எங்களுக்குள் ஒலித்த வண்ணமே ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கும். ஒரே ஒரு முறை ஸ்ரீ அன்னை விளக்கம் அளித்தது என் நினைவுக்கு வருகிறது. உணர்வுடன் இரு என்றால் உன்னில் உருவாகும் ஒவ்வொரு அசைவையும் நீ உணர வேண்டும். அவ்வசைவு நல்லதா தீயதா என்பதல்ல கேள்வி. அதை உணர். அதை உன் ஜீவனிலிருந்து வெளியே எடுத்து உணர்வின் முன் வைத்து உணர்ந்து கொள்ள முயற்சி செய் என்பார். இவை மட்டுமே அவர் சொன்னவை. ஸ்ரீ அன்னை எங்களுக்காக ஒரு பள்ளியை துவக்கினார். 3 ஆசிரியர்கள், ஒரே ஒரு வகுப்பறை, சுமார் 12 மாணவர்கள், அவ்வளவுதான். கேள்விகள் எழுந்தபோது ஸ்ரீ அன்னை இவ்வாறு கூறினார். தேர்வுகளில் எனக்கு ஈடுபாடு இல்லை, பட்டங்களில் ஆர்வமில்லை. நான் ஆளுமை மிக்க பேரறிவாளர்களை உருவாக்க விரும்புகிறேன். எங்கிருந்தாலும் நன்றாக வாழும் நன்மணிகளாக என் கண்மணிகள் வளர விழைகிறேன் என்றார். எங்களுள் அவர் எங்கனம் செயல்புரிந்தார்? எங்களின் ஒவ்வொரு பகுதியிலும் வெளி ஆளுமை சிறிதோ பெரிதோ எத்தன்மையாயினும் அவர் தம் ஆன்மீகத்தால் தடுத்தாட்கொண்டு எம் உள் ஜீவனை வெளிக்கொணர்ந்தார். சித்ராக்கா அவர்கள் அதை பற்றி நன்கு கூறினார்கள். மேலும் 2 விஷயங்கள் மட்டும் கூறுகிறேன். எங்கள் வாழ்வு அனைத்தும் அவர் தம் ஊடுருவும் பார்வையின் கீழ் அமைந்திருந்ததால் எங்களிடம் எந்த தவறான செயல்களும் எழ வாய்ப்பே இல்லாதிருந்தது.
எங்களுள் ஏற்பட்ட நல் நோக்கங்கள் எதுவும் அவரது பார்வையில் இருந்து தப்பியதும் இல்லை. அதை அவர் பாராட்ட தவறியதும் இல்லை. சில சமயங்களில் கடினமாகவும் இருந்தார். தேவையான போது கண்டித்தார். எங்களை ஆட்கொள்ள பல்லாயிரம் வழிகளை கை கொண்ட போதும் அவ்வழிகளின் ஆணிவேர் அடிநாதம் பேரன்பாகவே இருந்தது. அவர் ஒரு சிறப்பான சிகிச்சை செய்வது எங்களுக்கெல்லாம் தெரியும். அறுவை சிகிச்சை என்று அவர் அதை அழைப்பது வழக்கம். திருந்தாத ஒன்று நம்முள் புகுந்து வளர்ந்து நம்மை அலைக்கழிக்க முயல்வதை கவனித்த ஸ்ரீ அன்னை ஒரு நாள் நம்மிடம் கூறுவார், உன்னுள் அறுவை சிகிச்சை செய்யட்டுமா? உன்னால் அதை ஏற்க முடியுமா? நாம் ஏற்கும் நிலையில் இல்லை என உணர்ந்தால் அவர் சொல்வார், நான் காத்திருப்பேன். அவர் விடுவதே இல்லை. நாங்கள் ஏற்க தயாராகிவிட்டோம் என அறிந்தவுடன் நீ தயார் என நினைக்கிறேன் என்பார். அது எப்படி இருக்கும் தெரியுமா? லேசர் அறுவை சிகிச்சை என்றெல்லாம் இப்போது பேசுகிறோம். ஆனால் 1940ஆம் ஆண்டுகளில் இது நடந்தது என்பது நினைவு கூறத்தக்கது. அவர் முன்னால் நீங்கள் இருப்பீர்கள். அவரது சிறப்பு பார்வை ஒன்று, ஒரு செயல், அவர் உள்ளிருந்து ஓர் அசைவு, அது லேசர் போலவே இருக்கும். நம் உள்ளத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை நேராகத் தாக்கும். எங்களால் அதை தெளிவாக உணர முடியும். சிறுவர்களாகவும் இளைஞர்களாகவும் இருந்தபோதும் அக்குறிப்பிட்ட இடத்தில் ஏதோ ஒன்று கடுமையானதும் எதிர்ப்பதும் போக மறுப்பதையும் நன்கு அறிவோம். ஒளிக்கற்றையின் தாக்கு அதை ஊடுருவி உடைக்கும், பொடியாக்கும். அதை பொடி பொடியாக்குவார் ஸ்ரீ அன்னை. இன்றைய அறுவை மருத்துவர்களும் அவ்வாறே செய்கின்றனர். அதை உணர்வது வேடிக்கையாக இருக்கும். துண்டாக்கி மேலும் உடைத்து நம் உணர்வில் உள்ள பிற பகுதிகளில் கனமின்றி பரவுமாறு செய்வார். சுரண்டியதால் ஏற்பட்ட பள்ளம் ஒரு திறந்த காயம் போன்றே இருக்கும். அங்கு அதிகமாக வலிக்கும். உடலில் ஏற்பட்ட புண்ணை விட உணர்வில் ஏற்பட்ட புண் அதிகமாக வலிக்கும் என்று என்னால் நிச்சயம் கூற முடியும்.
ஏதோ அடிபட்டவர் போல் வீடு திரும்புவோம். ஆனால் விரைவில் அப்பள்ளத்தை அவர் தம் அன்பால் இட்டு நிரப்புவார். அவர் சுரண்டி எடுத்த இடத்தை அவரது பேரன்பு நிரப்புவதை நம்மால் உணர முடியும். ஓரிரு நாட்கள் சென்ற பின்னர் அவர் எங்களை உற்று பார்த்து ஒளிரும் புன்முறுவல் செய்வார். மேலும் அவர், உனக்கு தெரியுமா, நீ அதை நன்றாக ஏற்றுக்கொண்டாய் என்று என்பார். அந்த மந்திர புன்னகை மயக்க மருந்து போல் செயலாற்றும். ஒரு கூட்டமான பிரம்ம நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நிலையின் சூழலில்தான் நாங்கள் இருந்தோம். எங்களை குழந்தைகளை நடத்தும் விதத்திலேயே நடத்தினார். மற்றவர்களை, வயது முதிர்ந்த சீடர்களை நடத்தியதை நான் பலமுறை கவனித்திருக்கிறேன். ஒருவேளை அப்பெரியவர்களை நடத்துவது ஸ்ரீ அன்னைக்கு எளிதாக இருந்திருக்காது போலும். அவர்களில் சிலர் பெரும் ஆளுமை மிக்கோர், பெரும் ஆற்றல் மிக்கவர்கள், வாய்ப்புகள் கொண்டோர். ஆனால் சிலர் அதே அளவுக்கு ஸ்ரீ அன்னையுடன் முரண்பாடும் கொண்டிருந்தனர். பற்பல பணிகளுக்கிடையே, அதாவது பள்ளி நிர்வாகம், வங்கிக் கணக்குகள், துறைகள் அமைப்பதுடன் கட்டடங்கள் கட்டுதல், வெளியுலகத் தொடர்புகளை கவனிப்பது, இவற்றுடன் கூட இப்படிப்பட்ட பெரியவர்களையும் எப்படித்தான் ஸ்ரீ அன்னை சமாளித்தாரோ? அவரே நேரடியாக செய்யாத செயல் என்பது எதுவுமே இல்லை. அதுவும் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில். ஒரு குழந்தையாக அவரிடம் போனால் இப்படியும் நடக்கலாம். நகங்களை பார்த்து, நகங்கள் சற்றே நீளமாக உள்ளன, சிறியதாக வெட்டிவிடு என்று கூறுவார். இதுபோன்று பல பல. உனக்கு ஏற்ற உடையை நீ தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்ற நிறம் எது என தெரிய வேண்டும். பெருமைக்காக அல்ல, அழகுக்காக, அழகை நீ விரும்புவதற்காக. தேர்வில் அனைத்து அம்சங்களும் அடங்கியிருக்க வேண்டும். 4 தரிசன நாட்களை பற்றி பேசாமல் அந்த காலகட்டத்தை பற்றி பேச முடியாது. ஸ்ரீ அரவிந்தர் எப்பொழுதும் எங்களுக்காக இருந்தார். எப்பொழுதும், எப்பொழுதும். அந்த 4 தரிசன நாட்களில் என்ன நடந்தது?
எங்கள் தினசரி வாழ்வில் ஒவ்வொரு செயலிலும் விளையாட்டுகளிலும் எப்பொழுதும் ஸ்ரீ அரவிந்தர் நிறைந்து இருந்தார். பெரிய சீடர்கள் அவரை தரிசிப்பர், கடிதங்கள் எழுதுவர், பதில்கள் பெறுவர். நாங்களோ குழந்தைகள், ஆனால் அவர் இருக்கிறார் என அறிவோம். இதை ஒரு குழந்தை உணர்ந்தது போலவே உரைக்கிறேன், வளர்ந்த பெண்மணி உரைப்பது போல் அல்ல. அவருடைய சூழலின் அழுத்தத்தை தரிசன நாளுக்கு சில நாட்களுக்கு முன்னரே மிக பெரியதாக அகன்று முழுமையாக அவருடைய இருப்பை உணர்வோம். தரிசன தினம் வரும் அந்த வாரங்களில் 3-4 நாட்களுக்கு முன்பே இந்த உணர்வு துவங்கிவிடும். அவர்கள் முன் நிற்கும்போது இரு பெரும் அவதாரங்களின் கம்பீரம் நம்முன் நிற்பது போல் இப்பொழுது அவர்களது புகைப்படம் இருக்கிறதே, அந்த அறையில் உணர்வோம். தரிசன இருக்கை இருக்கிறதே அங்கே. ஆனாலும் தூள உடலில் அவர்கள் பிரசன்னராக இருந்தபோது அதில் ஒரு தனி மகத்துவம் இருக்கத்தான் செய்தது. ஸ்ரீ அரவிந்தர் கம்பீரமாக இறைவன் போல் வீற்றிருப்பார். அவர் அருகே ஸ்ரீ அன்னை நிமிர்ந்து நேராக அமர்ந்திருப்பார். தினமும் நாங்கள் 3-4 முறை பார்ப்போமே, அந்த ஸ்ரீ அன்னையின் தோற்றமல்ல அது. தரிசன நாட்களில் ஸ்ரீ அரவிந்தரின் அருகமர்ந்த ஸ்ரீ அன்னை வேறொருவர் போல் தோன்றுவார். நாம் என்னவென்று அறியோம். நிமிர்ந்து பார்க்க ஒண்ணாத உயரத்தில் இருப்பார். முற்றிலும் வேறு ஒருவராக ஆகிவிடுவார். மற்றொன்றையும் கூற விரும்புகிறேன். குழந்தைகளான நாங்கள் பொதுவாக தரிசனத்திற்கு பெற்றோருடன் தான் போவது வழக்கம். என் பெற்றோர் அங்கு இருந்தனர். எனவே அவர்களுடன் போவேன். தரிசன இருக்கைக்கும் கடந்து செல்லும் மக்களுக்கும் இடையே ஒரு தாழ்வான நீண்ட மரப்பெட்டி இருக்கும். அதில்தான் துளசி மாலைகளை சமர்ப்பிப்பது வழக்கம். ஸ்ரீ அன்னையின் வலப்பக்கம் நீரத் அண்ணா நின்று கொண்டு இருப்பார். மக்கள் தரிசன இருக்கைக்கு முன் வெகு நேரம் நிற்காதபடி பார்த்து கொள்வது அவருடைய கடமையாகும். ஏனெனில் வரிசை தொடர்ந்து செல்ல வேண்டுமே, அதற்காகத்தான். என் பெற்றோருடன் சில முறை சென்ற பிறகு நாங்கள் வலமோ இடமோ நகராது நெடுநேரம் நில்லாது இருக்குமாறு அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும்.
நான் விரும்பியது இது அல்ல என்று எனக்கு நானே கூறிக்கொள்வேன். அப்போது மிகச் சிறிய வயதான போதும் எனக்கு என்ன வேண்டும் என்பது தெளிவாக தெரிந்திருந்தது. ஸ்ரீ அரவிந்தர் முன்னால் தனியாக நான் நிற்க வேண்டும் என்பதே என் ஆசை. எனவே என் பெற்றோரிடம் நான் தனியாக போக வேண்டும், நான் ஒழுங்காக முறைப்படி நடந்து கொள்வேன் என்றேன். இதன் இரண்டாவது பகுதி அடுத்த தொடரில். நன்றி.